தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில ஆகஸ்ட் இருபத்தி ஒண்ணாம் தேதி நடந்துச்சு. இதுல விஜய் அவர்கள் விஜயகாந்த் அவர்களை அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த அண்ணான்னு சொன்னது வந்து தேமுதிகவை பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு இடையே வந்து கேள்வி எழுப்பியிருந்த கேள்வி வந்துட்டு இருந்துச்சு. இதை பத்தி செய்தியாளர்கள் வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜய் விஜய்ன்னு சொல்லி உங்களுக்கு என்னதான் தெரியும், எனக்கு வந்து அவன் சின்ன வயசுல இருந்தே எனக்கு தெரியும், எங்க வீட்டு பக்கத்துல தான் அவன் வீடு. ஆஹ் எஸ் ஏ சந்திரசேகர் சந்திரசேகர் சாரும் கேப்டனும் சேர்ந்து பதினேழு படங்கள் ஒன்னா பண்ணிருக்காங்க அவரோட தயா தயாரிப்புல. அவருடைய சின்ன வயசு கேரக்டர் எல்லாமே விஜய் தான் பண்ணிருக்காரு. அது மாதிரி செந்தூர பாண்டி அப்படிங்கிற படத்தையும் கேப்டன் பண்ணி கொடுத்தாரு. மத்தபடி வந்து தேமுதிகவை இழுக்கிறதுக்காக அவரு பேசுறாரா அப்படின்னு கேட்டா அது வந்து மக்களுக்கு வந்து அதுக்கு அறிவு இல்லையா? மக்கள் வந்து எங்களோட எங்களுக்குன்னு சொல்லி வாரிசு இருக்கு, எங்களுக்குன்னு சொல்லி லட்சக்கணக்கில் மக்கள் இருக்காங்க. கேப்டன் வந்து கேப்டனோட இடத்த வந்து கேப்டனால மட்டும்தான் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். கேப்டனுக்கு நிக்கிறது யாருமே கிடையாது. கேப்டன் வந்து ஒருத்தர் தான், ஆனா கேப்டன் வந்து லட்சக்கணக்கான கணக்கான கேப்டன்களை உருவாக்கிட்டு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க. அவர் வந்து அண்ணன்னு சொன்னாரு, நாங்க தம்பியா எடுத்துக்கிறோம் அவ்வளவுதான். எனக்கு வந்து விஜய் பிரபாகரன் சண்முக பாண்டியன் எப்படியோ அது மாதிரிதான் எனக்கு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து நச்சுன்னு சூப்பரா ஒரு தரமான பதிலை வந்து கொடுத்திருக்காங்க செய்தியாளர்களுக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா, தேமுதிக மக்களை வந்து அங்க அந்த பக்கம் இழுக்கிறதுக்காக வந்து அவர் பிளான் போடுறாரா அப்படின்னு கேட்கும்போது அது வந்து மக்களுக்கு வந்து கண்டிப்பா அதை சம்மதிக்க மாட்டாங்க, எங்களுக்குன்னு மக்கள் இருக்காங்க, அவங்க வந்து அங்க போறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அஹ் அந்த அதுக்கும் அதுக்கும் வந்து தரமான பதிலா வந்து பிரேமலதா விஜயகாந்த் கொடுத்திருக்காங்க. ஆனா விஜயகாந்த் விஜயகாந்தை பத்தி விஜய் வந்து என்ன நோக்கத்துல பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவர் வந்து எல்லா கட்சியினரும் சேர்த்து பேசியிருக்காரு. என்ன நோக்கத்துல விஜயகாந்தை வந்து அண்ணான்னு சொன்னார் அப்படிங்கிறது தெரியல. மக்கள் நீங்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க வந்து தவெகவை சேர்ந்தவர்களா தேமுதிகவை சேர்ந்தவர்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.